ஏதோ வந்துடுச்சு, தேவையில்லாத நடந்துருச்சு. ஆனால் நாம் அது நல்லபடியாக உபயோகப்படுத்திடலாமே நம்ம நன்மைக்கு. எதே வரட்டும், வெள்ளமே வரட்டும், இன்னொன்னே வரட்டும், எதே வந்தாலும் அது மேலே மிதக்கிற மாதிரி போகிற மாதிரி பண்ணிக்கலாமா நம்ம வாழ்க்கை? இப்படி இருந்தால் நாம் கொஞ்சம் பார்க்க முடியும், கவனம் கொடுக்க முடியும், எது எப்படி பண்ணணும், எது சரிப்படுத்திக்கணும்ன்றது. எப்பவுமே நமக்கு என்ன பாதிப்பு வந்துடுமோன்னு பயத்தில் இருந்தால் நாம் எது சரியாக உருவாக்க மாட்டோம். சும்மா மேலே பார்க்குறாங்க எல்லாமே, எது மேலேன்னு தெரியல. பூமி உருண்டையாக தானே இருக்குது, உருண்டையாக தானே இருக்குது, சுத்து தானே. அப்படின்னா மேலே பார்த்தா தப்பான திசையில் தானே பார்த்துருக்கீங்க. எது மேலே எது கீழேன்னு தெரிஞ்சிடுச்சு உங்களுக்குன்னு கேட்குறேன். இந்த பிரபஞ்சத்தில் தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தில் எது மேலே எது கீழேன்னு யாருக்கானாலும் தெரியுமா? திருப்பி என்ன மேலே பார்க்குறது? கொஞ்சம் இங்கே முன்னாடி, நம்ம முன்னாடி என்ன இருக்குதுன்னு பார்க்கணும், உள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கணும் தானே. உள்ளுக்குள்ளே பார்த்தா இது நல்லா இருக்கும், கண் திறந்து சுத்த பார்த்தா அது நல்லா இருக்கும். கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே பார்த்துக்கணும் தானே. மேலே பார்த்துக்கிறது என்ன இருக்குது? மேலேன்றது என்னன்னு தெரியல நமக்கு. தப்பான திசையில் பார்த்துருக்கீங்க. என்னத்துக்குன்னா நீங்கள் ஒன்றும் நார்த் போலில் இல்லையே, இங்கே தானே இருக்கிறீங்க சென்னையில், சுற்றுது வேற, இப்படி தானே பார்க்குறீங்க. அது இப்படி சுற்றுதோ இப்படி சுற்றுதோ இப்படி சுற்றுதோ உங்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியல, புரிஞ்சுக்கவும் முடியாது. நாம் இந்த பிரபஞ்சத்தில் மேல் நோக்கமாக நின்று இருக்கிறோமா கீழ் நோக்கமாக நின்று இருக்கிறோமா புரிஞ்சுக்க முடியுமா? இல்லை. ஆனால் இதில் ரொம்ப மனிதனுடைய முயற்சி இல்லாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பலமில்லாத நோக்கத்தில் போயிடுச்சு. ஏதோ கடவுள்னு சொன்னாங்க. கடவுள்னு சொன்னது என்னத்துக்கு? நம்ம நாம நாம் உருவாக்கிக்கலையே. ம் நம்ம படைத்தல் நாமே பண்ணிட்டுமா? நாமே பண்ணிட்டுமா? படைத்தலுக்கு மூலமானதுக்கு நாம் கும்பிடணும். என்னத்துக்குன்னா நாம் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு கற்பனை படைத்தல் இங்கே நடந்திருக்குதா இல்லையா? நம்ம கற்பனை பண்ணிக்க முடியாது அந்த அளவுக்கு படைத்தல் நடந்திருக்குதா இல்லையா? அதுக்காக கும்பிடணும், அவ்வளோதான். படைத்தல் கும்பிடணுன்னா, படைத்தலுக்கு மூலமானது கும்பிடணுன்னா நாம் என்ன பார்க்கணும்?
எதுக்குள்ளே இருக்க முடியும்? படைத்தலுக்கு மூலமானது படைத்தலுக்குள்ளே தானே இருக்க முடியும். என்னத்துக்குன்னா எல்லாமே தானாக வளருது தானே, உள்ள உள்ளத்துலேருந்து தானே வளருது எல்லாமே. இல்லை உள்ளுக்குள்ளே பார்த்துக்கணும், இல்லை இன்னொரு உயிர் பார்த்து கும்பிடணும். அதுக்கு இந்த படைத்தலுக்கு மூலமானதுக்கு பலவிதமான அது நம்ம அனுபவத்தில் வர்றதுக்காக நம்ம பலவிதமான உருவங்கள் உருவாக்கணும், பலவிதமான சக்தி ஸ்தலங்கள் உருவாக்கணும். அதெல்லாம் பார்த்து கும்பிடுறோம். ஆனால் படைத்தலுக்கு மூலமானது படைத்தலுக்குள்ளே ஒரு இலைக்குள்ளே, ஒரு பூவுக்குள்ளே, ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு விலங்குக்குள்ளே நாம் பார்க்க முடியலன்னா சும்மா மேலேயே பார்த்தா சும்மா இது பிடிச்சிடுது, அவ்வளோதான். அந்த பைத்தியம் பிடிச்சிடுச்சுன்னா படைத்தலே அழைக்கிற மாதிரி செயல் நடக்குது இப்போ கடவுள் பேரில். நடந்திருக்குதா இல்லையா? நடந்தே வந்திருக்குதா இல்லையா? என்னத்துக்குன்னா படைத்தலுக்குள்ளே தான் படைத்தவன் இருக்கிறான்றது கவனம் இல்லாமல் நமக்கு போச்சு. இப்படி இருந்தால் படைத்தலுக்கு மூலமானதே நமக்குள்ள செயல்படுதுன்னா நாம் எதே சூழ்நிலை வந்தாலே ஆனந்தமாக நல்லபடியாக நடத்துக்கலாமா?